இந்த 41 உயிர்கள் யாருடைய பொறுப்பு? ஒரு அரசியல் கூட்டம், ஒரு உயிரிழப்பு. இன்று உச்சநீதிமன்றம் என்ன சொன்னது?
உச்ச நீதிமன்றத்தின் முக்கிய கருத்துகள் அக்டோபர் 11, 2025. SIT அமைப்பை எப்படி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது என்பதை உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. SIT special investigation team அமைப்பதற்கான கோரிக்கை இல்லை, ஆனால் உயர்நீதிமன்றம் அதற்கான உத்தரவு வழங்கியது என நீதிபதிகள் ஜே.கே. மகேஸ்வரி மற்றும் என்.வி. அஞ்சாரியா தெரிவித்தனர். வழக்கு மதுரை கிளை உரிமைக்குட்பட்டது என்பதால் சென்னை கிளை எப்படி SIT உத்தரவு வழங்கியது என்பது குறித்தும் சந்தேகம் எழுப்பப்பட்டது.
விழாவில் அனுமதி எப்படி வழங்கப்பட்டது, பாதிக்கப்பட்டவர்களின் post-mortem ஏன் இரவு நேரத்தில் விரைவாக முடிக்கப்பட்டது என்பதையும் நீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. TVK தரப்பில் ஒரு ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் விசாரணை நடத்த வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டது. மாநில போலீசாரால் நடத்தப்படும் விசாரணை மீது நம்பிக்கை இல்லை எனவும் தெரிவித்தனர். BJP சார்பில் உமா ஆனந்தன் CBI விசாரணை கோரியிருந்தார். ஆனால் மதராஸ் உயர்நீதிமன்றம் அந்த மனுவை நிராகரித்தது. Madurai Bench-ஐ அணுக வேண்டும் என கூறியது. தமிழ்நாடு அரசு, TVK மற்றும் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் ஆகியோரின் தரப்பில் விரிவான வாதங்கள் முன்வைக்கப்பட்டன. 41 பேர் உயிரிழந்த சம்பவம் என்பதால் விசாரணை முறையாக நடைபெற வேண்டும் என பல தரப்புகள் வலியுறுத்தின. நீதிமன்றம் தற்காலிக உத்தரவாக மாநில மற்றும் தேசிய நெடுஞ்சாலைகளில் அரசியல் கூட்டங்கள் நடத்தக்கூடாது எனவும் கூறியுள்ளது, SOP உருவாக்கப்படும் வரை.
இந்த video-வில் உள்ள செய்திகள், புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் அனைத்தும் கல்வி மற்றும் விமர்சன நோக்கத்திற்காக மட்டுமே பயன்படுத்தப்படுகின்றன. This video is protected under fair use for educational and critical commentary purposes only.